Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் அரசியல் பேசுவதற்காக தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல வடமாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து இன்னைக்கு பேச தொடங்கியிருக்கிறாங்க. பிஜேபி வந்து நூத்தி எழுபது இருநூறை தாண்ட வாய்ப்பே இல்லை. அதை உறுதிப்படுத்துற மாதிரி முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஜூன் மாதம் வந்தா தெரிஞ்சிடும், அது நூத்தி எழுபது இருநூறு தான், அதை தாண்டி போக வாய்ப்பே இல்லைன்னு ஒரு நகைச்சுவையா மாம்பழத்தை பத்தி சொல்றேன் அப்படின்னு ஒரு கோட் பண்ணி நகைச்சுவையா சொல்லிட்டு இருக்காரு. இதுதான் இன்னைக்கு களத்தோட யதார்த்தம் அப்படிங்கிறத இன்னொரு தகவலும் உறுதிப்படுத்துது. சமூக வலைதளங்கள்ல பாஜக கட்சி செய்யக்கூடிய விளம்பரங்களுக்கு மக்கள் மத்தியில ஒரு அருவருப்பு ஏற்பட்டிருக்கு. அவர்களுக்கு வந்து அதை அதை பாக்குறதுக்கே இஷ்டம் இல்லை. சில லட்சம் மக்கள் தான் அதை பாக்குறாங்க. ஆனா மாறாக காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த தேர்தல் விளம்பரங்களை கோடிக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறோம். இந்தியா முழுக்க இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டுக்கு தான் அதிகமான மக்கள் வந்து வட மாநிலங்கள்லயே வரவேற்பு கொடுக்குறாங்க, கோடி மீடியாக்களை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த டெவலப்மெண்ட்டை எப்படி பாக்குறீங்க தோழர்?
ஆமா தோழர், independent media journalist, independent YouTubers இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் எடுத்துக்காட்டு வந்து துருவ் ரத்தி.
ம்.
உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து அவர் இது இந்தியா ரொம்ப ஃபேமஸா இருந்தாரு, இப்போ ஒரு ஆல் இந்தியா ஃபிகரா மாறிட்டாரு. அவருடைய எப்போ வீடியோஸ் போட்டாலும் உடனுக்குடனே வந்து கோடி கணக்குல வந்து வியூஸ் போகுது, ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணுது.
ம்.
ஆனா மாறாக பிஜேபி வந்து தன்னோட அபிஷியல் பேஜ்ல எண்பது கோடி எண்பது கோடி செலவு செய்து என்னதான் வித்தியாச வித்தியாசமா வந்து நீங்க விளம்பரப்படுத்தினாலும் அங்க வந்து ஒரு லட்சம் பேரு, அஞ்சு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் மேக்சிமம், மினிமம் ஒரு லட்சம் பேராவது பாக்குறாங்க, மேக்சிமம் அஞ்சு லட்சம் பேர் பாக்குறாங்க. இந்த அளவு தான் இருக்கு. ஆல்சோ எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பாட்ஸா இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பிஜேபி என்பதே வந்து ஒரு ஜும்லா. அமித்ஷா சொன்னது போல ஒரு ஜும்லா தான்.
ம்.
அவங்க எது செஞ்சாலும் அது சும்மா தான், சும்மா ஒரிஜினலா அதை அவங்க செய்ய மாட்டாங்க. அண்ணாமலை எப்படி அவருக்கு இங்க மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருப்பதாக வந்து ஒரு பெய்டு குரூப்பை வச்சு சீன் போட்டுட்டு இருக்காரோ, அதே போலதான் பிஜேபி அவங்களுக்கு வந்து ரொம்ப மக்கள் ஆதரவு இருப்பது போல பாட்ஸை வச்சு அவங்க வந்து ஒரு கணக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த பாட்ஸே அவங்களுக்கு கை கொடுக்கல இந்த முறை. ஏன்னா மக்கள் ஆதரவு என்பது நீங்க அந்த சோசியல் மீடியால அவங்க சொல்ற கருத்துக்கள், அவங்க பேசுற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது மக்கள் எவ்வளவு கடுப்புல இருக்காங்க இவங்க மேல அப்படின்னு தெரியும்.
ம்.
உதாரணமா சொல்ல போனா அந்த வீடியோஸ் கீழே போய் கமெண்ட்ஸ்ல பாருங்க, அவங்க ஒவ்வொரு காங்கிரஸ் வெளியிட்ட ஒவ்வொரு திட்டத்தின் பேரை சொல்லி வந்து அவங்க வந்து பாராட்டுறாங்க. இந்த திட்டம் வந்தா நல்லா இருக்கும், இந்த மகாலட்சுமி திட்டத்தின் மூலமா ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் தரேன்னு சொன்ன இந்த திட்டத்தை நான் வரவேற்கிறேன், எங்களுக்கு இது ரொம்ப பயனளிக்கும்னு ஒரு ஒரு சாரார் வந்து பேசுறாங்க. அதே போல இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு நீங்க முப்பது லட்சம் போஸ்டிங் உடனே போடுறோன்னே அப்பா நான் கண்டிப்பா வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குன்னு இளைஞர்கள் எல்லாம் பேசுறாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம்.
ம்.
ஹெல்த் இன்சூரன்ஸ் இருபத்தஞ்சு லட்சம் ராஜஸ்தான்ல இருக்கிற டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இன்சூரன்ஸ் ஸ்கீமை வந்து நான் நாடு ஃபுல்லா அமல்படுத்துவேன்னு காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் திட்டத்தின் பெயரை சொல்லி வந்து எல்லாம் பாராட்டுறாங்க தோழர். முக்கியமா சொல்லணும்னா கேஸ்ட் பேஸ்டு சென்சஸை வந்து நாங்க அமல்படுத்துவோம், கொண்டு வருவோம், இந்தியா ஃபுல்லா நாங்க கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் பண்ணுவோம்னு சொல்றதை எல்லாருமே பாராட்டுறாங்க. எல்லா தரப்பு இன்டலெக்ட்ஸ், அரசியல் திறனாளர்கள், மீடியா ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே அந்த திட்டத்தை பாராட்டுறாங்க. ஏன்னா இந்தியா என்பதே ஒரு சாதிய சமுதாயம்.
ம்.
அதுக்காக நம்ம அப்படியே இருக்கணும்னு சொல்லல. அந்த பேக்வர்ட்னஸை எப்படி நம்ம சரி செய்ய முடியும்? அதை வந்து இப்போ ஒரு ஒரு மருத்துவமனைக்கு போய் டாக்டர் கிட்ட நீங்க எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அந்த பிரச்சனையை அந்த மருத்துவர் கண்டுபிடித்தால் தானே மருந்து கொடுக்க முடியும்.
ம்.
அதுபோல இந்தியாவோட பிரச்சனை என்ன?
ம்.
சாதியம், சாதிய தீண்டாமை, சாதிய பிற்போக்குத்தனம். சோ இந்த விஷயங்களை அப்ப எந்தெந்த சாதி எவ்வளவு எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்காங்கிற அந்த கணக்கெடுப்பு முக்கியம் இல்லையா? கணக்கெடுப்பு எடுத்துதான் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவர்களை பொது நீரோட்டத்தில் கலக்க செய்தால் மட்டும்தான் இந்த விஷயத்துக்கு நம்ம ஓரளவுக்கு ஒரு பேக்வர்ட்னஸ் வந்து போக்க முடியும். அதுக்கு சிறந்த உதாரணம் திராவிட மாடல் தமிழ்நாடு.
ம். ம்.
அறுபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். கொடுத்து இங்க இருக்கிற சாதியினருக்கு எல்லாருக்குமே யார் யார் பிசிக்கு இவ்வளோ, எம்பிசிக்கு இவ்வளோ, எஸ்சிக்கு இவ்வளோ, எஸ்டிக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு ரிசர்வேஷன் அவங்களுக்கு கொடுத்து அரசு பணிகள்லையும் கல்லூரிகள்லையும் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லயும் அவங்களுக்கு வந்து எல்லா எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு கொடுக்கும் போது தானே அவங்க வந்து பொது நீரோட்டத்துக்குள்ள வராங்க.
ம். ம்.
பட்டதாரிகளாக வந்து அவங்க வேலைக்கு போற வரைக்கும் அந்த சலுகை இருக்கே அவங்களுக்கு.
ம்.
சோ அதைத்தான் வந்து நீங்க சொன்னது போல இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் இப்ப ராஜ்தீப் சர்த ராஜ்தீப் சர்தேசாய் அவர் வந்து இப்போ தமிழ்நாட்டை வந்து பார்வையிட்டு இருக்காரு. மூணு நாள் சுற்றுப்பயணம் தமிழ்நாடு ஃபுல்லா பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
சோசியல் மீடியால அவருடைய வீடியோஸ்லாம் இப்போ இப்ப கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகுது.
ஆமா.
என்ன சொல்லியிருக்காரு?
ஆமா.
குஜராத் மாடலை விட தமிழ்நாட்டு மாடல் தான் நமக்கு இப்ப தேவை. குஜராத் மாடலை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம், தமிழ்நாடு மாடலை பத்தி நம்ம பேசணும்.
ம்.
ஒரு சின்ன புள்ளி விவரம் அவர் சொல்லியிருக்காரு தோழர். இந்தியாவிலேயே வந்து நாற்பத்தி மூன்று சதவீத பெண்கள் வேலை வந்து தமிழ்நாட்டுல தான் வந்து ஜெனரேட் ஆகுது தோழர். இந்தியாவுல நூறு சதவீதம் பெண்கள் வேலை வாய்ப்புல நாற்பத்தி நாற்பத்தி மூன்று சதவீதம் வந்து தமிழக பெண்கள்.
பெண், பெண். ம்.
அவங்க தான் அந்த எம்ப்ளாய்மெண்ட்ல வந்து இப்ப பங்கு பெறுறாங்க.
ம்.
எதனால பங்கு பெற முடியுது? ஏன்னா இங்க கல்வி, எல்லாருக்குமே கல்வி போயிருக்கு.
ம்.
எல்லாருக்குமே அரசு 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 பள்ளிகள் வந்து எல்லா மாவட்டத்திலையும் எல்லா, அதாவது சொல்ல மண்டல வாரியா நீங்க போலாம், ஒரு சின்ன வார்டு, ஒவ்வொரு வார்டுக்கு ஸ்கூல், அந்த அளவுக்கு வந்து இங்க டெவலப்மெண்ட் இருக்கு. சோ மக்கள் வந்து படிக்கிறாங்க.
ம்.
படிச்சுட்டு அரசு வந்து எல்லா விஷயத்தையும் வந்து அவங்களுக்கு விலையில்லாத இதா கொடுக்குறாங்க. அப்படி திராவிட மாடலோடைய விஷயங்களை வந்து ராஜ்தீப் சர்தேசாய் வந்து பேசுறாரு.
ம்.
மேலும் அவர் வந்து அதோடு நிக்க தொழில் வளர்ச்சியை பத்தி பேசுறாரு. திருப்பூருக்கு போறாரு. திருப்பூர்ல போய் பேசும்போது இந்த ஆட்சியாளர்கள் எவ்வளவு மோசமான ஆட்சி செஞ்சாங்கன்னு தெரிஞ்சு அப்பதான் தெரிய வருது. திருப்பூரை பத்தி சொல்றாங்க, ரொம்ப அழகா சொல்றாரு.
ம்.
திருப்பூரை வந்து ரெண்டா பிரிக்கலாம், ஜிஎஸ்டிக்கு முன்னாடி ஜிஎஸ்டிக்கு பின்னாடி, டிமானிட்டைசேஷன் முன்னாடி டிமானிட்டைசேஷன் பின்னாடி.
லாக்டவுன் முன்னாடி, லாக்டவுன் இது எல்லாமே யார் கொண்டு வந்தது?
ம்.
bjp. சரி, லாக்டவுன் புரிஞ்சுக்க முடியுது, அது வந்து காலத்தின் கட்டாயம், அது வந்து குளோபலா நடந்த ஒரு விஷயம், ஓகே, அது புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல, அதை கையாண்ட விதம்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஆஹ் அதுதான் கையாண்ட விதம் என்பது தவறு இல்லையா? ஓவர் நைட்ல நான் வந்து எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணுவேன், நடந்து போகடான்னு சொல்றீங்க. நடக்க நடந்தாங்க இல்லையா மக்கள்? மக்கள் கிட்ட பணம் இல்ல.
இல்ல, அதுவுமே பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்த்துட்டு இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்காக அதை தள்ளி போட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
இவங்க எல்லா அக்கிரமத்தையும் பண்ணுவாங்க தோழர், எதையும் செய்ய துணிந்த துணிந்தவர்கள் தான் இவங்க. அப்படி கேட்டா கூட அவ்வளவு அக்கறை இருந்தா போய் தள்ளி விடுங்கன்னு சொன்னாங்க நிர்மலா சீதாராமன். அவ்வளவு அக்கறை இருந்தா நீங்க அவங்களுக்கு போய் கூட சூட்கேஸ் தலையில வச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அந்த தொழிலதிபர்கள் கிட்ட அவர் ராஜ்தீப் சர்தாய் பேசுறாரு. அவங்க சொல்றாங்க, சார் எங்களால சமாளிக்க முடியல சார், நாங்க வந்து கிட்டத்தட்ட இப்ப ஒரு லட்சம் பேர் இருந்தோம்னா இன்னைக்கு வந்து எழுபதாயிரம் பேர் போயிட்டாங்க சார், முப்பதாயிரம் பேர் தான் சார் இருக்காங்க. அதே போல முன்னாள் முதலாளிகள் அந்த தொழில் செய்ய முடியாம எல்லாத்தையும் வித்துட்டு போனவன் இன்னைக்கு ஆட்டோ டிரைவரா இருக்காங்கங்க.
ம். ம்.
சொல்ல முடியாத வேலைகள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா லோன் கட்டணும், குடும்பத்தை நடத்தணும். உங்களுக்கு என்ன அம்பானியும் அதானியும் இருக்காங்க, உங்களுக்கு எல்லா சகல வசதியும் கிடைச்சிரும். ஆனா ம- சாதாரண மக்கள் அப்படியா தோழர்? இன்னொரு இதை நீங்க பேசுறதுனால சொல்றேன், இப்ப செய்தி நிறுவனங்கள்லாம் கூட வந்து பிஜேபிக்கு அகைன்ஸ்டா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சுட்டாங்க தோழர்.
ம்.
கோடி மீடியா இருக்கு, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அச்சு ஊடகங்கள்ல வந்து இன்னுமே சில புள்ளி விவரங்கள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ஹிந்து எடுத்துக்கோங்க, ஹிந்து வந்து ஒரு கட்டுரை வெளியிட்டு இருக்காங்க தோழர்.
ம்.
கடன் இந்தியா இந்தியா இந்தியர்களோட கடன் வாங்கும் விகிதம் வந்து அதிகமாயிடுச்சு.
ஆ, இது ஏற்கனவே ஆர்பிஐ வெளியிட்ட தகவல்.
நாற்பது ஆர்பிஐ வெளியிட்டது. இப்ப எலெக்ஷன் டைம்ல அவங்க இன்னும் சில புள்ளி விவரங்களை சொல்லியிருக்காங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமான புள்ளி விவரத்தை வந்து இந்து இந்து பத்திரிகையில வந்து வெளியிட்டிருக்காங்க தோழர். நாற்பது சதவீதம் வந்து கடன் வாங்கும் சதவீதம் வந்து அதிகமா இருக்கு இந்தியர்கள், இந்திய நடுத்தர குடும்பம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்க தோழர். இருபத்தாறு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்யறாங்க கார்பரேட்டுக்கு, பேட் லோன்ஸ் சொல்லிட்டு. அந்த இருபத்தாறு லட்சம் கோடி நீங்க பொதுமக்களுடைய பணம் தானே அது.
ம்.
அப்போ அவங்க அவங்களோட வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகுது இல்ல, அப்ப கடன் வாங்குறாங்க.
ம்.
அதே மாதிரி சேவிங்ஸ் குறைஞ்சிருக்கு பெரிய அளவுல.
ம்.
இப்ப இந்தியாவுடைய மிடில் மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் வந்து சேவிங்ஸே குறைஞ்சிருக்கு, அஞ்சு ஐந்து சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பத்து சதவீதம் தானே, ஐந்து சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் எந்த புண்ணியவான போய் சேரும்? மோடி என்ற ஒரே ஒரு ஆட்கள் தான் அவரு, அவரு தான்.
ம்.
ஏன்னா அவரு தானே எங்க ப்ரொஜெக்டட் லீடரு. தோல்விக்கு மட்டும் மத்த மத்தவங்களை கை காட்டுறது இல்ல, வெற்றி மட்டும்.
ம்.
நீங்க இப்போ விராட் கோலி செஞ்சுரி அடிச்சா உடனே போன் பண்றீங்க, விராட் கங்க்ராச்சுலேஷன் போன் பண்றீங்க.
ம்.
அந்த சந்திராயன் ப்ராஜெக்ட்ல அங்க லான்ச் ஆகும் போது வந்தாரா இல்லையா, அப்பியர் ஆனாரா இல்லையா, கரெக்டா? அது லான்ச் ஆகுதோ இல்லையா, இவரு லான்ச் பண்ணிட்டாரு தனியா இவரோட கேம்பெயினை.
ம். இல்ல, அப்பவே அப்பவே வந்து ஒரு இது பார்த்தாங்க.
ஒலிம்பிக்ஸ்ல வந்து
அந்த இஸ்ரோ வந்து சந்திராயனோட வீடியோ காமிக்கிறப்ப அதோட வியூவர்ஷிப்போட ரேட் அதிகமா இருக்கும். மோடி முகத்தை காட்டணும்னு அப்படியே டவுன் ஆகும்.
அது கூட சமூக வலைதளங்கள்ல இதாச்சு.
தோழர், நம்மளுடைய நமக்கு மறதி தான் தோழர் தேசிய வியாதி. நம்ம இன்னொரு விஷயம் இப்ப நான் ஞாபகப்படுத்துறேன், இதை நிறைய பேர் மறந்துருப்பாங்க. யூடியூப்ல சோசியல் மீடியாஸ்ல டிஸ்லைக்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், ஞாபகம் இருக்குங்களா?
ஆஹ் அதை இவங்க தான் தூக்குனாங்க.
டிஸ்லைக்குங்கிற விஷயம் வந்து மோடி அவர்கள் பேசிய ஒரு வீடியோக்கு வந்து லைக்ஸை விட டிஸ்லைக் அதிகமாச்சுன்னு சொல்லிட்டு டிஸ்லைக்கே எனேபிள் பண்ண டிசேபிள் பண்ணவங்க தோழர் இவங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாளர்கள் தான் இவங்க.
ம்.
சோ மக்கள் மன்றத்துல உங்களுக்கு ஆதரவே கிடையாது தோழர். அடித்தட்டு மக்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது உங்களுக்கு இப்போ இது எல்லாம் கருத்தில் கொண்டு திமுக வந்து பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதையும் வந்து பிச்சைன்னு சொல்றாங்க.
ம்.
யாரு? நிர்மலா சீதாராமன்.
ம்.
மக்கள் கிட்ட பணம் பண பணப்புழக்கம் இல்ல தோழர். மக்கள் கிட்ட பொருளாதாரம் என்றது நீங்க ஹியூமன் கேபிட்டல் இன்வெஸ்ட் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வரும். மக்கள் மீது நீங்க இன்வெஸ்ட் பண்ணா கண்டிப்பா அந்த பணம் உங்களுக்கு இன்றைக்கு இல்லையோ நாளைக்கோ உங்களுக்கு ரிட்டர்ன் வரும்.
ம்.
ஆனா அது இவங்க ஹியூமன் கேபிட்டல்ல வந்து இவங்க போக்கஸே பண்ணல, இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணல, ஹியூமன் கேபிட்டல்ல இன்வெஸ்டே பண்ணல, எல்லாத்தையும் தனியாருக்கு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
தேர்வு முறையும் தகுதி நீட் எல்லாம் கூட வந்து தனியார்களுக்கு தான் வந்து பயனளிக்குமே தவிர மாணவர்களுடைய தகுதியை வந்து அதை ஒன்னும் தீர்மானம் செய்யறது இல்லை.
ம்.
பணக்காரர்கள் வசதி படைத்தவர்கள் தான் நீட் எக்ஸாம் போய் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் எக்ஸாம் எடுத்து போக முடியுமே தவிர எளிய மக்கள் வந்து போக முடியாது.
ம்.
எல்லா மாநிலத்திலும் தமிழ்நாடு போல ஒரு கோட்டா வந்து கொண்டு கொண்டு வந்துருவாங்களா? தமிழ்நாட்டுல இந்த சிக்கல் இருந்ததுனாலதான் seven point five percentage quota கொடுத்தாங்க அரசு பள்ளி மாணவர்களுக்கு.
ம்.
எல்லா விஷயத்தையும் நீதிமன்றத்திலயும் போய் தான் சரி பண்ணிட முடியுமா? எல்லாருக்கும் அந்த சக்தி இருக்கா என்ன? கிடையாது.
ம்.
ஸோ இன்னைக்கு எல்லா நிறுவனங்களும் மோடியோடைய ஆட்சி காலத்துல எல்லா வகையிலும் அவர்கள் தோல்வியை பெற்று விட்டார்கள். அதை வந்து இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸால தவிர்க்கவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து பேச இப்பதான் முன் வராங்க. ஆக்சுவலா it's too late. இதுவே ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் எப்படி வச்சு செஞ்சாங்க தோழர் டூ ஜி விஷயத்தை அலிகேஷன்ஸ.
ம்.
இப்ப ஏழரை லட்சம் கோடி சிஏஜியே அறிக்கை கொடுத்திருக்கு. சிஏஜி விட உங்களுக்கு யார் அறிக்கை கொடுக்கணும்?
ம்.
அதை பொய்யினாவது சொல்லுங்க, அதுக்கான டிபேட்டை வச்சு அதை பொய்யினாவது சொல்லுங்க.
ம்.
அந்த அந்த மாதிரி விவாதமே நடக்கலையே. ஏழரை லட்சம் கோடி அந்த ஸ்கேமை பத்தி யாருமே பேசல.
ம்.
சித்ரா ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தாங்க, அவங்க ஒரு நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஒரு விதி முறைகேடு செஞ்சாங்க. யாராவது அதை பத்தி இன்னைக்கு பேசுறோமா? ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் குறித்து அதானி வந்து நம்ம யாராவது கேள்வி கேட்டிருக்கோமா?
ம்.
ஸோ இன்னைக்கு மக்கள் அப்ப எப்ப எதனால காங்கிரஸ்க்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவு வருது? இவர்கள் மீது அதிருப்தி, இவர்களுடைய ஆட்சி வந்து அவ்வளவு கேவலமா இருந்தது.
ம்.
அதனாலதான் அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ கொடுத்த உடனே மக்கள் அதை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்க. அவங்களோட வீடியோஸ் எல்லாமே வந்து கோடி கணக்குல வந்து மக்களால வந்து பகிரப்படுது, பார்க்கப்படுது, ஏற்றுக்கொள்ளப்படுது.
ம்.
இண்டிபெண்ட் யூடியூபர்ஸ் துருவ் ரதி இல்ல இண்டிபெண்ட் மக்களுக்காக வந்து களத்துல இறங்கி போராடும் யாராக இருந்தாலும் மக்கள் ஆதரவு கொடுப்பார்கள். நிச்சயமாக மோடியை வந்து கைவிடுவார்கள்.
ராவிஷ்குமார்.
அது இந்த தேர்தல் முடிவுகள் நமக்கு தெரியும்.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்த முன்னாள் தேர்தல் ஆஹ், தலைமை அதிகாரி குரேஷி அவர்கள் சொல்ற அந்த நூத்தி எழுபது இருநூறு, ராகுல் காந்தி அவர்களுமே அதை அடிச்சு சொன்னாரு. பாஜக வந்து ஊடகம், சிபிஐ, அமலாக்கத்துறை, மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இதெல்லாம் இல்லைன்னா அவங்க நூத்தி எண்பதை தாண்டறதே கடினம். ஏன்னா ராகுல் காந்தி இவ்வளவு ஷோர் ஷார்ட்டா சொன்னதே கிடையாது இது வரைக்கும். ஆனா இப்ப அடிச்சு பேசுறாரு. அது போக இப்போ ஆஹ், இன்னைக்கு களம் அப்படியே டோட்டலா ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்கு. அமித்ஷா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கே வரல. ஆஹ் அவரை வந்து வட மாநிலங்களுக்குள்ள பிரச்சாரம் பண்ற அளவுக்கு சுருக்கிட்டாங்க. காரணம், வட மாநிலங்கள்லயே இப்ப பிச்சுக்கிட்டு போகுது பாஜகவுக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
தோழர், ஆமா, இப்போ தென் மாநில தமிழ்நாட்டுக்கு வர்றதா இருந்த அமித்ஷா வந்து கேன்சல் பண்றாரு. காரணம் என்ன, எத்தனை முறை வந்தாலும் இங்க ஓட்டு விழ போறது இல்லை இன்னும். சோ அந்த யதார்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அப்ப நமக்கு எங்க வாக்களிக்கிற நம்மளோட கோர் கோர் ஓட் பேங்க் எங்க இருக்கு? அவங்க வந்து யூபி, குஜராத், மத்திய பிரதேஷ், இது இதுதான் அவங்களுடைய கோர் ஓட் பேங்க். உத்தரகாண்ட் இந்த மாதிரி இடங்கள் தான். சோ உத்தரப்பிரதேசல எண்பது தொகுதி இருக்கு.
ம்.
அங்க பல கிராமங்கள்ல பிஜேபி எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்காங்க. பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது, பிஜேபி கார ஊருக்குள்ள வரக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம்.
இது எல்லாமே அமித்ஷாக்கு தகவல் போகாமலா இருக்கும். ஹோம் மினிஸ்டர் அவர் தானே. சோ அவர் அதனால என்ன என்ன பண்றாரு, அந்த கோர்ஸ் கரெக்ஷனா அவர் பண்றாரு.
ம்.
இப்போ அவங்க உத்தரப்பிரதேசல போயிட்டு அவங்க கிட்ட கிட்டத்தட்ட பேச பேச்சுவார்த்தை நடத்தி அதெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னு தான் அவர் வந்து அங்க போறாரு. ஏன்னா தமிழ்நாடு தெரியும், நீங்க என்ன பண்ணாலும் உங்களுக்கு வந்து மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கன்னு தெரியும்.
ம்.
எம்எல்ஏ எலெக்ஷனோ இல்ல கவுன்சிலர் எலெக்ஷனா கூட ஏதோ ஒண்ணு நீங்க ஒரு ஃப்ராடு தரம் பண்ணலாம். இது வந்து பத்து லட்சம் டென் லேக் ஓட்டர்ஸ் இருக்காங்க.
ம்.
பத்து லட்சம் பேருக்கு வந்து ஒரு எம்பி தோழர். அந்த கணக்குல நீங்க பாருங்க.
ம்.
ஸோ பத்து லட்சம் பேர் எல்லாம் வந்து நீங்க பிஜேபிக்கு அந்த அளவுக்குலாம் ஆதரவு கிடையாது. நீங்க என்னதான் சோசியல் மீடியால வந்து பெய்டு போட்ஸ் எல்லாம் வச்சு நீங்க பண்ணா கூட இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா நீங்க ஒரு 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 லட்சம் பேரை நீங்க கணக்கு காட்ட முடியும். பத்து லட்சம் பேர்லாம் கணக்கு காட்டுறதுக்குலாம் வந்து கண்டிப்பா வந்து அது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம்.
ம்.
சோ ராகுல் காந்தி சொன்னாரு நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. இதை நம்ம வந்து பல மாதங்களா சொல் ஒரு மாசமா ரெண்டு மாசமா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா கண்டிப்பா களம் மாறும். இன்கம்ங்கிறது மக்கள் என்னைக்கு வந்து அவங்க நமக்கு வந்து இவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறத உணர ஆரம்பிச்சுட்டாங்களோ கண்டிப்பா மக்கள் வந்து அன்னையிலிருந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க மக்களை எல்லாம் எந்த மீடியா போய் கண்ட்ரோல் பண்ண முடியும் சொல்லுங்க? நீ மக்கள்கிட்ட போய் நீங்க ஒரு மைக் நீட்டுங்க, நீங்க வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கா, விலைவாசி எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்க கேட்டு பாருங்க.
கண்டிப்பா.
மக்கள் வந்து கழுவி கழுவி ஊத்துவாங்க. அதுதான் அந்த கலை யதார்த்தம். சோ அதை வந்து தெரியாத அளவுக்கு இவங்க பாத்துக்கிறாங்க. ஏன் இவ்வளவு வேண்டாம், மல்லிகார்ஜுன கார்கேவோட மகன் பிரியங்க் கார்கே அவரு சொல்லியிருக்காருல, ஆர் எஸ் எஸ் ஓட இன்டர்னல் சர்வே இருநூறுக்கும் கம்மியான தொகுதிகள் தான் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து ஏன் சொல்ல மறுக்கிறாங்கன்னு அவர் கேள்வி கேட்டிருக்காருல்ல.
ம்.
அப்ப ஆர் எஸ் எஸ்கே தெரியும் பிஜேபி வந்து இருநூறு கம்மியா தான் வாங்கும்னு.
ம்.
சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு தோழர்,
ம்.
நடுநடுங்கி போயிருக்கிறார்கள் இவர்கள். ஆர் எஸ் எஸ் உடைய இன்டர்னல் சர்வே எடுத்து பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் நடுநடுங்கி போயிருக்கிறார்கள், மக்கள் வந்து இவ்வளவு பெரிய அதிருப்தியில இருக்காங்க.
ம்.
தோழர், உளவுத்துறையே வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது தான் சொல்லியிருக்கு.
ம்.
இருநூத்தி இருபதுன்னா அவங்களுக்கு தெரியும், உளவுத்துறை வந்து எப்படியும் வந்து அரசை வந்து ஒரு எப்படி சொல்றது, அவங்க கிட்ட ஒரு தாஜா பண்ற மாதிரி தான் கொஞ்சம் நம்பர்ஸ் ஏத்தி தான் சொல்லுவாங்க. சோ நீங்க அப்ப நம்ம சொன்ன கணக்கு வருதுங்களா?
ம்.
நீங்க பிஜேபியோட முந்தைய தேர்தல் அவர்கள் பெற்ற வெற்றிகளோட எண்ணிக்கையை வந்து பாருங்க, இந்த ஒன் எயிட்டிக்கு தான் டேலி ஆகும்.
ம்.
நீங்க ரெண்டு தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தொன்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது தான் உங்களுக்கு ஒஸ்ட், ரொம்ப க கம்மியானது.
ம்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் நூத்தி எழுபது, நூத்தி எண்பது இந்த மாதிரி தான் அவங்க வந்து எண்ணிக்கையில வந்து பெற்றிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதான் வாக்குச்சீட்டு இந்த இவிஎம் இல்லாம வந்தா அவங்க அந்த அந்த ரேஞ்சில தான் இருப்பாங்க. சோ அதையெல்லாம் சரி கட்டத்தான் அமித்ஷா வந்து அங்க போறாரு, போயிட்டு மக்கள் கிட்ட வந்து பேசுறாரு. ஆனா அங்க தீர்மானம் போட்டுட்டாங்க, கிராம பஞ்சாயத்துல வந்து அவங்க தாகூர் அண்ட் ஆல்சோ சில சாதிகள் பேரை சொல்லி ராஜ்புட் இன மக்களை வந்து ஒரு மாதிரி கொச்சைப்படுத்தி பேசியதாகவும், தாகூர் இன மக்களை வந்து ஓரளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசியதாகவும் அங்க ஒரு ஒரு பேசு பொருள் இருக்கு. ஸோ அதை வந்து அவங்க they will have to tackle. And இங்க நீங்க தமிழ்நாடு கான்டெக்ட்ல பாருங்க, லீவ் லெட்டர் போட்டு போறாங்க Khushbu, as I'm suffering from fever kindly grant me two days leave.
Khushbu.
ஏமா எலெக்ஷன் இருக்கிறது தான் ஒரு அரசியல் கட்சியோட வேலையே. நீ எலெக்ஷனே ஃபேஸ் பண்ண மாட்டேன், நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி கூட ஒரு முறை தோழர் மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியில குஷ்பு மாட்டினாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா உடம்பு சரியில்லைன்னு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டாங்க.
ம். ம்.
இதுக்கு முன்னாடி கூட அது மாதிரி ஒண்ணு நடந்தது. இப்போ மக்களை பார்த்து ரொம்ப ஏளனப்படுத்தி பிச்சை அப்படின்லாம் பேசிட்டாங்க. சோசியல் மீடியால தோல்வியை ஒத்துக்காம இருக்கிறது ஒரு கெத்து தானே. நான் தோத்துட்டேன்னு ஒத்துக்கிட்டாதான் தோல்வி, நான் ஒத்துக்காம இருந்துட்டா அது தோல்வியே இல்லையா அப்படின்னு மிதப்புல இருந்தாங்க.
ம்.
ஆனா களத்துக்கு போனா மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, உங்க வீட்டுக்காரர் வந்து கோயம்புத்தூர் தானே சுந்தர்சி, ஏதோ அண்ணாமலைக்காக போய் நீங்க போய் பிரச்சாரம் பண்ணுங்களா பாக்கலாம்.
கண்டிப்பா. ம். ம்.
அண்ணாமலைக்கு அங்க கேள்வி எப்படி அப்படி கேக்குறாங்க மக்கள். அவரு பணப்பட்டுவாடா செய்ய முடியலன்னு நியூஸ் சேனல் மீதெல்லாம் கோவப்படுறாரு. தந்தி ஏன் பின்னாடி வரீங்க? அதாவது இத்தனை நாளா வந்து தன்னை எந்த நியூஸ் சேனல்ஸ் வளர்த்து விட்டதோ, அதாவது எந்த பக்கம் திரும்பினாலும் அண்ணாமலையை தான் போக்கஸ் பண்ணுவாங்க நியூஸ் சேனல். அந்த அளவுக்கு வந்து காசு கொடுத்து நீங்க வந்து ஒரு அஜெண்டா செட் பண்ணி வச்சிருந்தீங்க. இப்போ அந்த நயினார் நாகேந்திரன் அவருடைய நாலு கோடி பிடிபட்டவுடன் அண்ணாமலையை வந்து நோக்கி கேமராக்கள் படையெடுக்குது. அவரால அந்த பணத்தை வந்து பட்டுவாடா செய்ய முடியல, அதுக்கு கோவப்படுறாரு.
ம்.
ஏன் ஏன்னா நீங்க வந்து என் பின்னாடியே வராதீங்க, இது என்னது? ஒரு மீடியா நினைச்சா ஒரு தலைவர்னா ஒரு தலைவர் பின்னாடி வரதான் செய்வாங்க. இப்ப ஐயா ஸ்டாலின் போறாங்க, அவர் பின்னாடியே கேமரா போகுதுன்னா ஸ்டாலின் வந்து கோவப்படுவாரா, கேமரா ஏன் பின்னாடி ஏன் வரீங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
ம்.
தோழர் இன்னொரு கூடுதல் தகவல் தோழர், நேற்று வந்து யூடியூப் ரூட்டர்ஸ் தோழர் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு, பாத்திருப்பீங்களா என்னன்னு தெரியல. இந்த நயினார் நாகேந்திரன் ஐயா அவருடைய பணம் வந்து பிடிபட்டது இல்லையா, நாலு கோடி. அந்த பிடிச்ச ஆளுங்க வந்து இக்யூ எமர்ஜென்சி கோட்டால வந்து டிக்கெட் புக் பண்ணிருக்காங்க.
ஆமா.
பணத்தை எடுத்து பணத்தை எமர்ஜென்சி கோட்டால புக் பண்ணது பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து புக் பண்ணி கொடுத்திருக்காரு.
<laughs>
அந்த பையில பேட்ச், பிஜேபி பேட்ச்.
நிறைய ஃபார்ம்ஸ் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. அப்போ இதுல நீங்க பாத்துக்கோங்க, இப்போ ஒரு அன்ரிசர்வ்டு கோச்ல போயிருந்தா கூட, இப்ப இப்ப நீங்க வந்து நான் உங்க பணத்தை நான் எடுத்துட்டு வரேன்னா நான் அன்ரிசர்வ்டு கோச்ல ஏறினா கூட தெரியாது, எங்க எந்த முன்னாடி ஏறணும்னா பின்னாடி ஏறணும்னா எந்த ட்ரெயின்ல ஏறணும்னு யாருக்குமே தெரியாது.
ஆமா.
ஆனா இக்யூல நீங்க வந்து டிக்கெட் போட்டு இந்த கோச் நம்பரோட இந்த சீட்ல தான் உக்காந்துருப்பான்னு சொல்லி கரெக்டா வந்து இந்த சமுத்திரக்கனியோட ஒரு மீம் தான் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு ரெண்டு நாளா. சுப்பிரமணியபுரம் படத்துல வந்து போன் பண்ற போன் பண்ற சீன் தான்.
எப்புட்றா? <laughs>
போன் பண்ணி அவருடைய ஸ்டேட்டஸ் நீங்க பாருங்க. நம்ம நயினார் நாகேந்திரன் வந்து துரோகம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு அதெல்லாம் சோசியல் மீடியால. சோ இதுதான் தமிழக தமிழக மக்கள் மட்டும் இல்ல, இது வந்து தமிழகத்து கான்டெக்ட்ல இவ்வளவு விஷயங்கள் பாஜக பின்னடைவு. இந்திய அளவுல அங்க உத்தரப்பிரதேஷ்லயும் சரி, குஜராத்லயும் சரி, ராஜஸ்தான்லயும் சரி, ஹரியானாலயும் சரி, பஞ்சாப் சொல்லவே தேவையில்ல, எல்லா இடத்துலயும் மக்கள் இவர்கள் மீது அதிருப்தியாக இருக்காங்க.
ம். ம்.
அதனால அமித்ஷா வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டுக்கு வர மாட்டாரு. அவர் மத்த மாநிலத்துக்கு போய் அதை சரி செய்யணும் தான் பாப்பாரு. அதே போல அண்ணாமலைகளும் கேமரா கொண்டு வராதீங்க, எங்களால பணப்பட்டுவாடா செய்ய முடியலன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு தேர்தல் களம்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி.